போக்குவரத்து தொழிலாளர்களின் பேச்சுவார்த்தை அடுத்த மாதம் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் இணைந்திருக்கிறார். ஸ்ரீனிவாசன், போக்குவரத்து தொழிலாளர்களின் பேச்சுவார்த்தையில் இன்று என்னவெல்லாம் பேசப்பட்டது, அடுத்த மாதம் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது, இது குறித்தும் சொல்லுங்க.
நிச்சயமாக கடந்த 9ஆம் தேதி அன்று சென்னையில் அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட 27 தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து பொங்கல் பண்டிகை வருவதால் மக்கள் பாதிக்காதவாறு போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என அறிவித்தனர். போக்குவரத்துறை வந்து வேலை ஈடுபடக்கூடிய அவருடைய பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று 19ஆம் தேதி அன்று பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. சென்னையில் பாரத பிரதமர் மோடி வருகையை ஒட்டி பேச்சுவார்த்தை இடமானது அம்பத்தூரில் உள்ள தமிழ்நாடு தொழில் பயிற்சி மையத்துக்கு பேச்சுவார்த்தை இடமான மாற்றப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையில் இணை ஆணையர் ரமேஷ் மற்றும் மாநகர போக்குவரத்து இயக்குநர் ஆல்பின் ஜான் வர்கீஸ் ஆகியோர் முன்னிலையில் 20 சங்கங்கள் ஒன்றிணைந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் முதல் கட்டமாக தோல்வி அடைந்திருக்கிறது. இவர்கள் கோரிக்கையை அரசு செவிசாய்க்காததால் அடுத்த மாதம் 7ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் பேச்சுவார்த்தை நடைபெறும் அறிவித்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் அண்ணா அதிமுக சார்ந்த தொழிற்சங்கங்கள், தேமுதிக, நாம் தமிழர் உள்ளிட்ட போன்ற கட்சியை சார்ந்த 27 சங்கங்கள் ஒன்றிணைந்து கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். முக்கியமாக பணியும் போது இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும், காலியிடம் நிரப்ப வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.